அனைவருக்கும் வணக்கம். நமது ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குள் ஒரு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கம் என்கிற இலக்கில் அறுபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகளை பத்தொன்பது மாநிலங்களில் வெற்றிகரமாய் உருவாக்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பெண்களுக்கு தொழில்திறன் பயிற்சி மற்றும் தொழில் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டு அதன் மூலமாக அவர்கள் ஒரு தொழிலை உருவாக்கி மற்ற பெண்களுக்கும் வேலைவாய்ப்புகள் இந்தியா முழுவதும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியாவின் இந்த பங்களிப்பு அளப்பரியது. இந்த அறுபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகளில் பெண் தொழில் முனைவோர்களின் சார்பாக தாங்களும் முன்னேற்றமடைந்து பிறருக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தமிழகத்தைச் சேர்ந்த ஆறு பெண் தொழில் முனைவோர்களின் வெற்றி கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் Thozhilkalam three sixty YouTube channel பெருமை கொள்கிறது. வாருங்கள், அவர்களின் வெற்றி கதைகளை காண்போம்.
வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரி. நான் ஹரிகிருஷ்ணாபுரம் கிராமம், ஏனாத்தூர் பஞ்சாயத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து நெட் சென்டர் வச்சுருக்கேன். பிபிசி நெட் சென்டர் ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சிஸ்டம் இந்த சிஸ்டமும் கேம் சென்டர் மட்டும் தான் வச்சோம். அப்போ வந்து ப்ரௌசிங் அவ்வளோ டெவலப் கிடையாது. அப்புறம் அப்புறம் தான் ஆன்லைன் பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. அப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணோம். ஸ்டேஷ்னரி, ஃபேன்சி, அதுமாதிரி ஒன்று ஒன்றா ஆட் அப்புறம் அப்புறம் தான் ஆரம்பித்தோம். அவன் ஹேண்டினால வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பன்னெண்டுலேருந்தே இருக்கேன். தொழில் மேம்பாட்டு பயிற்சி வந்து கொடுத்தாங்க. அந்த பயிற்சி அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் டெவலப் பண்ணியிருக்கிறேன். ஐடி கார்டு மிஷின் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் கடைக்கு. இப்போ பிபிசி சென்டர் வந்து இப்போ கா காஞ்சிபுரத்தில் காரப்பட்டையில் இருக்குது. ஆர்டி ஆஃபீஸ் தள்ளி ஒரு பத்து கடை தள்ளி இருக்குது. இப்போ என் கடையில் வந்து நாங்கள் ஃபேன்சி ஐட்டம் வச்சிருக்கோம், டைலரிங் ஐட்டம் வச்சிருக்கோம், ஸ்டேஷ்னரி வச்சிருக்கு, பசங்களுக்கு தேவையான எல்லா படிப்புக்கு சம்மந்தமான எல்லாமே வச்சிருக்கோம், டைலரிங்க்கும் சம்மந்தமான எல்லாமே வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சர்வீசஸ் பார்த்தோன்னா Aadhaar card, PAN card, R T office சம்மந்தமாக எல்லாமே பண்ணுவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பயிர் காப்பீடு, அப்புறம் அந்த ரெண்டு ரெண்டாயிரம் ஸ்கீம் வர்றது அதையும் பண்ணுவோம். பிஎம் வீடு திட்டமும் பண்றோம். ஒரு மூணு பேர் வந்து நான் வேலைக்கு வச்சிருக்கேன். சண்டே சண்டே ஸ்கேம் போடுவோம். பக்கத்துல இருக்க கிராமத்துக்குலாம் போயிட்டு ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் இந்த இசாரம் கார்டு, இப்போ பிஎம் ஹெல்த் கார்டு வந்திருக்கு இப்போ ரீசெண்டாக. அது கேம்ப் போட்டு கேம்ப் போட்டு இப்போ பக்கத்தில் இருக்க கிராமத்துக்குலாம் போயிட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். வெல்ஸ்டாரில் வந்து லோன் கொடுத்துருக்காங்க. Two lakhs two lakhs loan கொடுத்த மூலமா என்னுடைய தொழிலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட தொழிலை மேம்படுத்துறதுக்கும் ப்ளஸ் எல்லாத்துக்கும் நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பொருளுக்கெல்லாம். தொழில் மேம்பாட்டு பயிற்சி மூலமா எங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றது அப்படிலாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து கொஞ்சம் தொழில் செய்யறதுக்கும் ப்ளஸ் எவ்வளோ வரவு எவ்வளோ செலவு அப்படின்றத ஒரு கால்குலேஷன் பண்ணி பண்றதுக்கும் கரெக்ட் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. எவ்வளோ வருது எவ்வளோ போகுது நாங்கள் நோட் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இப்போ தொழில் மேம்பாட்டு பயிற்சிக்கு அப்புறமா நாங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி நான் என் மூலியமா என்னுடைய கடையிலேருந்து எவ்வளோ வருமானம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு நோட் போட்டு டெய்லி மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும். இப்போ இது மூலியமா என் நான் வருமானம் ஈட்டுறதுனால என்னுடைய பசங்களை நான் தான் படிக்க வைக்கிறேன். என்னுடைய சொந்தக்கார மத்தியிலே எனக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. என்னுடைய பஞ்சாயத்துல வந்து என்னுடைய என்னுடைய தரம் வந்து உயர்ந்திருக்கதை நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். பத்து பத்தோட பதினொன்னா போய் நிற்காம தனியாக போனா வந்து நில்லுங்க அப்படின்ற அளவுக்கு நான் நான் வந்து உயர்ந்திருக்கேன். நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த தொழில் மேம்படுத்துறதுக்கும் இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கும் ஹேண்ட் இன் ஹேண்டுக்கு ரொம்ப நான் நன்றி கடன் பட்டு இருக்கேன். வணக்கம்.
என் பேர் செல்வி, நான் சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கேங்க. ஆல்டி ஆண்டு நான் வந்து குழுவில் இருக்கிறேங்க. பன்னெண்டு பேர் குழுவில் இருக்கிறோம். வீட்டிலேயே வந்து கடை மாரி வச்சுட்டு அதில் வந்து பணியாத்தம்மா இந்த தொழில் பண்ணுறதுனால வந்து முறுக்கு ஓட்டடை சோமாசெல்லாம் செய்கிறேங்க. பெரிய பெரிய இடத்துல இருந்துமா ஆர்டர்லாம் வருதுங்க. நாலு பேர் எனக்கு நல்லா அறிமுகமும் தெரிஞ்சுது. எனக்கு அதுக்கு மேலே படிக்கவும் தெரியாது, எதுவும் தெரியாது எனக்கு. இப்போ வந்து நான் படிக்கலைன்னா கூட எனக்கு இந்த இப்படி இப்படி செஞ்சால் இப்படி இப்படி வரும், நல்லா பார்க்கணும், இப்படி செய்யணுன்றது எனக்கு தெரியுதுங்க. எதுவும் தெரியாமல் நான் ஏதோ ஒரு சின்ன தொழில் மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் வீட்டோட. இப்போ இந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு நான் மீட்டிங்லாம் போயிட்டு வந்த மாதிரி இப்போ நிறைய வந்து நான் செய்கிறேன். நாலு ஆள் வச்சுன்றது இப்போ சீசன் நேரத்தில் பத்து ஆள் கூட வச்சு செய்கிறேங்க மேடம். சேம் வந்தால் காது குத்தல், கல்யாணம், ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் ஆர்ட்ரு வரும். ஆர்ட்ரு வந்தாலும் அதுவும் அன்றைக்கி அன்றைக்கி அப்படியே செஞ்சு அன்றைக்கி அன்றைக்கி ஆர்ட்ரு கொடுத்துனே இருப்போம். பையன் வந்து காலேஜ் படிச்சிருக்கிறான். கூட அவனும் வந்து இன்னும் படிக்கிறான் மேல் கொண்டு இருந்தாலும் கூட அம்மா அப்பா கூட இந்த வேலை செய்கிறான். பாக்கியம் பண்ண கொடுக்க எத்துமே கொடுக்க கொள்ளும் கூட மாட அந்த பையன் அதுவும் செய்கிறான். இப்போ வந்து இந்த மீட்டிங்லாம் போயிட்டு வந்தபோது ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்சம் வாங்கினேன். அந்த கடன் அடைச்சிட்டு திருப்பி ரெண்டு லட்சம் வாங்கி இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு அந்த கடன் அடைச்சின்னு வரேங்க. நான் இப்போ பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் வந்து இப்போ ஆறு மாதம் ஆகுதுங்க. ரெண்டு லட்ச ரூபா வாங்கி மாதம் மாதம் இப்போ கட்டிட்டு வரேன். கரெக்டாக அந்த டேட்டுக்கு எத்தனை போய் காசு கட்டிட்டு வரேன். நல்லா செய்கிறீங்கம்மா, பொருள் நல்லா இருக்குதுன்னு இப்போ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஆர்ட்ரு வருது. இந்த தீபாவளிக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து எனக்கு ஒரு அறுபதாயிரத்துக்கு வந்து ஆர்ட்ரு கொடுத்தாங்க. ரெண்டே நாளாக ஆர்ட்ரு பண்ணி நாங்கள் ஆள் வச்சு செஞ்சு ரெண்டே நாளில் ஆர்ட்ரு கொடுத்தோம். நான் வந்து ஒரு ஓனராகவே இல்லை, நான் வெறும் ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி நான் எல்லாருமே பழைக்கிறோம். அதுமாரி அந்த அளவுக்கு அவங்களும் வந்து எனக்கு செய்வாங்க. எந்த நேரம் கூப்பிட்டாலும் ஆளுங்களாம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நானும் அவங்கள நம்பி எல்லா வேலையும் விட்டுட்டு வெளில போனாலும் அவங்கள நம்பி விட்டுட்டு போ, அவங்களும் நல்லா செய்வாங்க. எனக்கு இந்த வாய்ப்புக்கு எனக்கு வந்து கொடுத்ததுக்கு ஆண்டி நானிங்கள எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு நல்லா ஒரு மதிப்பாக இருக்குது. இப்போ நாலு பேர் அந்த அப்போ வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்போ வந்து நல்லா வேலை செய்கிறாங்க, பரவாயில்ல அப்படின்ற ஒரு மதிப்பு இருக்குங்க. ஆண்டி நான் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு மதிப்பு ரொம்ப இருக்குங்க. வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஹேம்லதா. நான் சின்ன காஞ்சிபுரம் பெரியார் நகரில் இருக்கிறேன். நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் டெய்லரிங் கிளாஸ் வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் ஆஃபீஸில் தான் கற்றுக்கினேன். அதனால் இப்போ நான் இன்றைக்கி வந்து நிறைய ப்ளவுஸ் தைச்சு தரேன். என்னால் நான் ஒரு மூணு பேரும் என்கிட்ட வேலை செய்கிறாங்க. அவங்களும் இங்கே வந்து தைக்கிறாங்க. ஒரு சிலர் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் தைக்கிறாங்க, நான் கட் பண்ணி கொடுத்துருவேன். நான் ஹேண்ட் இன் ஹேண்டில் எம்எஸ்எம்இ லோன் first ரெண்டு லட்சம் வாங்கினேன். அந்த ரெண்டு லட்சம் வாங்கி எங்கள் வீட்டுக்காருக்கு கேட்ரிங் வச்சு கொடுத்தேன். இன்றைக்கி அதாலே வருமானம் வருது. நான் வந்து நான் மட்டும் ஃபஸ்ட்டு தைச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னால் வந்து மூணு பேருக்கு நான் வேலை கொடுக்குறேன். அவங்க மூணு பேரும் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி தான். ஒருத்தவங்களுக்கு வந்து ஹஸ்பண்டே இல்லை. இப்போ இந்த துணி தைச்சி அவங்களுக்கு வருமானம் வருது. அதனால அவங்களுக்கு வந்து நம்மளால ஒருத்தவங்க வருமானம் வருதுன்னும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கு வந்து இந்த டெய்லரிங் கற்றுக்கினதால தான் இந்த மாதிரி என்னோட லைஃப் மாறிச்சு. நான் வந்து ஹேண்ட் இன் ஹேண்டில் தொழில் மேம்பாட்டு பயிற்சிக்கு நாலு நாள் கற்றுக்கினேன். அது கற்றுக்கும் போது ஃபஸ்ட் வருமானத்தை தனியாக பிரித்து லாபத்தை மட்டும் கணக்கு போட கற்றுக்கினேன். அப்புறம் வங்கியில் போய் லோன் வாங்குறது எப்படி சொல்லி கொடுத்தாங்க. அந்த லோன் வாங்கி நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் எனக்கு ஈஸியாக இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு கடைக்கு தைச்சி தரேன். அவங்க வந்து அவங்க வந்து சாரீ பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஃபாரினில் இருக்க கஸ்டமர்ஸ்லாம் அவங்களுக்கு வந்து என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருவாங்க. அவங்க என்கிட்ட நான் அவங்களுக்கு கால் பண்ணேன்னா அவங்க எனக்கு மெஷர்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரோம். அவங்க சொல்கிற டைமுக்கு கரெக்டாக நாங்கள் தைச்சி தரோம். அது வந்து நான் ஹேண்ட் இன் ஹேண்டில் பயிற்சி கற்றுக்கும் போது நேரம் எப்படி கடைபிடிக்கணும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம கஸ்டமருக்கு எந்த டைமில் முடிச்சு கொடுக்கணுமோ அதை கொடுக்கும்போது அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. அதனால என்கிட்ட இப்போ ஒரு தடவை ஸ்டிச் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அந்த கஸ்டமரை எனக்கே டேரெக்டாக கால் பண்ணி உங்ககிட்ட ப்ளவுஸ் தைச்சா அவங்க வேற எங்கேயா சாரீ எடுத்தால் கூட இப்போ எனக்கு டேரெக்டாக கொரியர் போட்டுருவாங்க. நான் அவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அந்த கடை அவங்களுக்கு நான் திருப்பி கொரியர் போடுறேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போத்துலேருந்தே எனக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. இப்போ நான் இந்த பிஸ்னஸ் இந்த மாதிரி பெருகவே நிறைய வருமானம் வரும்போது சரி நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு ஐடியா இருந்தது. இப்போ நான் என்னோட என்னோட சொந்த உழைப்பில் என்னோட ஹஸ்பண்டோட வருமானம் இல்லாமல் என்னோட மொத்த வருமானத்தையும் இந்த நாற்பது லட்ச ரூபா வீடு என்னால் வாங்க முடிஞ்சுது. அதுக்கு வந்து நான் ஹேண்ட் இன் ஹேண்ட் ஆஃபீஸ் தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா நான் ஏதோ ஒரு மூலையில் நான் பாட்டு வீட்டில் எல்லாரோட ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி நானே இருந்திருப்பேன். இப்போ அங்கே ஹேண்ட் இன் ஹேண்டில் வந்து ஒரு ட்ரைனிங் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் வரும்போது எல்லாரோட பெ எல்லா பெண்களும் அவங்களோட இதெல்லாம் ஷேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அதை பார்க்கும்போது நம்மளும் நம்மளால முடியும், நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு என்னோட அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்னோட நான் இப்போ வீடு வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இதே ஆரி ஒர்க் பெரிய பொட்டிக் மாதிரி என்னோட பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஹேண்ட் இன் ஹேண்டுக்கு மிகவும் நன்றி.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் சாந்தி, திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். செவ்வாப்பேட்டையில் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஒன்று வச்சுருக்கேன், Shanthi fancy store. Hand in hand இந்தியாவில் செப்டம்பர் மாதம் பிஸ்னஸ் கோச்சிங் கிளாஸ்க்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். நாலு நாள் நாலு நாள் கிளாஸை நான் அட்டன் பண்ணேன். இப்போ நிறைய வந்து மாற்றங்கள் வந்துச்சு. நம்ம இந்த ஃபேன்சி ஸ்டோரே இருக்கக்கூடாது, மேற்கொண்டு நம்ம இன்னும் செய்யணும். ஏன்னா அந்த கிளாஸில் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் நிறைய கிடைச்சிது. ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கும்போதே வந்து ஆர்கானிக் ஃபேஷியலுக்காக எனக்கு கூப்பிடுவாங்க. ஹெர்பல் ஃபேஷியல் தான், நான் வந்து கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ அந்த ஹெர்பலை வச்சு நம்ம சோப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வரும்போது நான் வந்து இந்த குப்பைமேனி சோப் அதை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் எங்கள் ஃபேமிலிக்காக நான் பர்சனலாக பண்ணேன். அது நல்லா ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னும் போது, நல்லா இருக்குது அப்படின்னும் போது, சரி அதை நம்ம பிஸ்னஸாக ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஹெர்பல் குப்பைமேனி சோப்பு அந்த மாதிரி நான் இப்போ நிறையாவே பண்ணிகிட்ருக்கேன். இந்த நாலு நாள் நான் வந்து இந்த பிஸ்னஸ் கோச்சிங் கிளாஸுக்கு போகும்போது நான் யாருன்னு எனக்கு க அடையாளம் காமிச்சு கொடுத்தது இந்த ஹேண்ட் இன் இந்தியா அந்த அந்த பிஸ்னஸ் கிளாஸ். இப்போ நான் வந்து ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்து அவங்க வந்து அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு நான் அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வாதாரம் நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். இப்போ என் பிஸ்னஸும் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. இதையும் நான் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி வேறு எதுனா பண்ணணும்னு சொல்லிட்டு நான் மேலே மேலே யோசிக்க தோணுது. எனக்கு வந்து நிறைய வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா இந்தியாவுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
என் பேர் உமா மகேஸ்வரி. நான் வந்து வேப்பம்பட்டில் டைலரிங் ஷாப் வச்சுருக்கேன். டைலரிங் ஷாப் வந்து சந்தியா ஃபேஷன் என்னோடய பிராண்டட் பேர். அப்புறம் வந்து எனக்கு ட்ரைனிங் வச்சுருந்தாங்க. ரெண்டு நாள் ட்ரைனிங் நான் அட்டன் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா, ஒரு சின்ன கடை, ஒரு டைலர் கடையாக நான் வச்சுருந்தேன். இப்போ நான் அந்த ட்ரைனிங் ரெண்டு நாள் கழித்து ரெண்டு நாள் ட்ரைனிங் வச்சுருந்தாங்க. அதை நான் அட்டன் பண்ண பிறகு எனக்கு எல்லாமே டோட்டலாக வந்து என்னோடய லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு. அது எப்படின்னாக்கா, அவங்க வந்து நிறைய ஐடியாலாம் எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. பிஸ்னஸ் இப்படி பண்ணணும், இப்படி ரன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாங்க.
அதுலேருந்து நான் வந்து அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ண பிறகு நான் வந்து இன்னொரு ஷாப் நான் பெருசாக நான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு வந்து பத்து பேர்கிட்ட நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய வேலை கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் வீட்லேயும் வந்து நான் வந்து அவங்களுக்கு வேலை கொடுத்துட்ருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா. அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஏன்னா என் என்னுடைய லைஃப் வந்து சேஞ்ச் ஆனதே கண்டிப்பாக வந்து அவங்க தான் காரணம். என்னோட அந்த ட்ரைனிங் தான் மெயின் காரணம். ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியாவுக்கு ரொம்ப நன்றி.